ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்க விஜய் பிரபா. இருங்க இருங்க இருங்க. நம்ம பழக்கம் போல வந்து வீடியோ தள்ளுறாதீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான வீடியோ. தேவையில்லாம நம்ம லைஃப்ல வந்து நிறைய வீடியோ, நிறைய ரீல்ஸ்லாம் பார்ப்போம். இந்த வீடியோ கண்டிப்பா 100% உங்க லைஃப்ல ஒரு தடவையாவது தேவைப்படுற ஒரு விஷயம் தான். அப்படி என்னடா நீ சொல்ல போற அப்படின்னா அதுக்கு தான் நான் வந்திருக்கேன். அது நான் சொல்றத விட இன்னொரு பெரிய ஒரு ஆள் ஒருத்தர் இருக்காரு. அவர் சொன்னாருன்னா வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப புரியும். அவரை பார்த்தாலே உங்களுக்கு யாருன்னு புரியும். வாங்க, அவரை பார்த்து என்ன விஷயம்ன்றது நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நம்ம கூட வந்து யார் இருக்கான்ட்டு சார் வந்து நிறைய மோட்டிவேஷனல் ஸ்பீச் வந்து பார்த்துருப்பீங்க. அவரோட பேச்சு 5 நிமிஷம் கேட்டாலே போதும், அப்படியே ஒரு வைப் வந்து சல்லுன்னு ஏறிடும். ஸோ அது மட்டும் இல்லாமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா டெர்னம் ஹோம்ஸோட ஃபவுண்டர். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க? அது என்ன இன்ஸ்டாவை திறந்தாலே சரி, இல்லை ஃபேஸ்புக் யூடியூப் திறந்தாலே எங்க வீடியோலாம் வருதோ இல்லையோ உங்க வீடியோ வந்து வந்துகிட்டே இருக்கு. ஸோ அதுக்கான காரணம் என்ன சார்?
ஒன்றும் தெரியலையே எனக்கே. ஏன் வீடியோ எப்படி லைக் பண்றாங்க?
ஏதோ 4 விஷயம் நல்லதா பேசுறையா, அதை அப்படியே ஷேர் ஆகிட்டு இருக்கியா அப்படின்றாங்க.
அவ்வளோதான்.
Super super. Sir வந்து பார்த்தீங்கன்னா அதாவது உங்ககிட்ட வந்து காசு நிறைய இருக்கு, உங்ககிட்ட சொத்து நிறைய இருக்கு, நீங்க பணம் படைத்தவர்கள் அப்படின்னா சாரை பத்தி நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஆனா நீங்க வந்து ஒரு சின்ன மிடில் கிளாஸ், நான் வந்து கஷ்டப்பட்டு குருவி சேர்க்கிற மாதிரி காசு சேர்த்து வச்சு ஏதாவது ஒன்று பண்ணணும்னு நினைக்கிறேன், பிள்ளைங்களுக்கு ஏதாவது ஒன்று வாங்கி போட்டால் ஃபியூச்சர்ல யூஸ் ஆகும்னு நினைக்கிறேன் அப்படின்னா சாரை பேச வச்சாதான் இங்கேருந்து நீங்க விஷயத்துல வாங்க முடியும். சார் நீங்க சொல்லுங்க, உங்களுக்கு வந்து மிடில் கிளாஸ் மன்னன் அப்படின்னு ஒரு பட்டம்லாம் கொடுத்துருக்காங்க, எதுக்கு சார் அது பட்டம்?
அது என்னன்னா, நான் ஒரு மிடில் கிளாஸ், ஒரு டைலரோட புள்ள நான்.
ம்
ஸோ எனக்கு வந்து எங்கள் அப்பா ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கும்போது ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி, அவர் 10 வருஷமாக சேர்த்து வச்சு ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குறாரு 2001-2ல்.
ம் ம்
ஸோ 91லேருந்து சேர்த்து வைக்கிறார், 90ஸ்லேருந்து சேர்த்து வச்சு வாங்குறாரு. அது பார்த்தா நஷ்டத்தில் போய் முடியுது.
ம்
அதான் லிட்டிகேஷன் சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குறாரு பெங்களூரில். மனசு உடைஞ்சு போயிடுறாரு. ஸோ அப்போது அந்த வலி நான் பார்த்தேன் 2004-5ல் அது தெரிய வருது. நான் இன்ஜினியரிங் படிச்சுட்ருக்கேன்.
ம்
ஸோ அப்போ பார்க்கும்போது எனக்கு அப்போ தோணுன ஒரு விஷயம்தான், ஒரு மிடில் கிளாஸ்னால சொத்து வாங்க முடியாதா? அதுவும் தையல் தொழிலாளியின் மகன் வந்து எப்படி ப்ராப்பர்ட்டி வாங்குறது? ஒரு ரொம்ப அவங்களுக்கு ஒரு கனவாகவே இருக்குது பாருங்களேன். Dream make your dream home come true, dream makes your dream.
கண்டிப்பா.
வீடு வேணுமா, கனவு வீடு வேணுமா அப்படின்னு.
ம்
வீடுன்றது கனவு இல்லையா, இயற்கையோட படைப்புல
சூப்பர். கரெக்ட். ஏன்னா வீடுன்றது ஒரு வாழ்வாதாரம், அவ்வளவுதான்.
வாழ்வாதாரம், இயற்கையோட படைப்பு அது கனவே இல்லை.
ஆனா அது இப்ப கனவா மாத்திட்டாங்க.
ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி போங்க, நம்ம தாத்தா பாட்டி கொள்ளு தாத்தாலாம் வீடு கட்டும் போது ரொம்ப கஷ்டப்பட்டு கனவோட கட்டினாங்க கிடையாது.
இல்ல.
யதார்த்தமா அவங்க வாழ்ந்த இடத்துல ஒரு கூரை போட்டுக்கிட்டு இருந்தாங்க.
ம்
இன்னைக்கு கூரை வந்து டெக்னாலஜி மாறினதுக்கு அப்புறமா கான்கிரீட் ஆயிடுச்சு. அது ஏன் கனவுன்றீங்க?
ம்
ஸோ அப்போ ஒரு இயற்கையோட படைப்புல காக்கா, குருவி, சிங்கம், புலி, நாய் எது வேணாலும் எடுத்துக்கோங்க. ஒரு 3 நாள் நான் வீடு லாக் பண்ணிட்டு ஊருக்கு போயிட்டு இருந்தேன்.
ம்
ஒரு சின்ன குருவி கூடு கட்டியிருக்கு எங்கள் வீட்டு அந்த டோர் கிட்டேயே.
ஆ
3 நாள்ல ஒரு குருவிக்கு ஒரு வீடுன்னும் போது மனுஷனுக்கு மட்டும் ஏன் 10 வருஷம் 20 வருஷம்னு ஒரு கனவா மாறுது?
இதுக்கு தான் சார் உங்க வீடியோ பார்க்கணுன்றது. சார் வீடியோ பார்த்தாலே இது மாதிரி பயங்கர மோட்டிவேஷனலாக இருக்கும் சார். உண்மையாவே வந்து நிறைய பேருக்கு வந்து இன்னும் வந்து Plot வாங்காம நிறைய பேர் வந்து காசு Plot வாங்கினா நிறைய காசு வேணும், நிறைய வந்து சேர்க்கணும் அப்படின்ட்டு வீடு கனவாகவே இருக்குது சார். ஸோ அதனால தான் அவங்க வந்து மிடில் கிளாஸுக்கு நீங்கள் வந்து ஒரு மன்னன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ மிடில் கிளாஸ் பீப்புள் வந்து இப்போ வீடு வாங்கணும், இடம் வாங்கணும்னா முடியவே முடியாதுன்ற விஷயம் இருக்குல்ல சார். அதை உடச்சி நம்ம என்ன சார் பண்ண போகிறோம்?
சரி, நான் வந்து காம்போ ஆஃபர்னு சொல்லிட்டு கொடுக்க ஆரம்பிச்சேன்.
ம்.
அதாவது ஃபேமிலி காம்போ ஆஃபர்.
ம்.
இப்போது ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இருக்காங்க. இப்போ ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ஒரு ஃபேமிலியில் இருக்காங்க, அவங்க ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குறாங்க.
ஆ ஆ
இதில் என்ன நடக்கும்னா காம்பினேஷனு, மாமியார் வீட்டிலேருந்து கொஞ்சம் காசு வரும், மாமியார் வீட்டிலேருந்து வரும், எங்கள் அப்பா அம்மா வீட்டிலேருந்து கொஞ்சம் காசு.
ஆ சரி. ஆ ஆ
அப்போ என்ன ஆகும், இங்கே ஒரு சிக்கல் ஒன்று வரும்.
ஆ
ஏய் இது உன் பேரில் ரெஜிஸ்டர் பண்ணிக்கோ, மாமியார் வீட்டிலேருந்து.
ஆ ஆ ஓகே. ஆமாம் ஆமாம். ஆ ஆ
அவங்க அப்பா அம்மா வந்து, ஏன்பா பொண்ணு இப்போதான் கட்டிட்டு வந்து அது என்ன உன் பேரில் பண்ணிக்கோ அப்படின்னு.
ஆ ஆ
இங்கே 2 பேர் பேர்லையும் பண்ணலாம்.
ஆ
ஆனால் 2 பேர் பேர்லையும் பண்ணால் ஒரு ஈகோ இடிக்கும். நாங்கள் தானே அதிகமாக காசு கொடுத்தோம், நீங்கள் தானே அதிகமாக காசு கொடுத்தோம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
இப்போ நான் அந்த பிரச்சனையை தீர்க்கிற மாதிரி ஒரு ஆப்ஷன் வந்து தரேன்.
ஆமாம் ஆமாம். ஆ ஆ
ஒரு Plot வாங்கினா 2 Plot ஃப்ரீ.
ஒன்று வாங்கினா ரெண்டு ஃப்ரீ. ஒரு பிரியாணி வாங்கினா ஒரு பிரியாணி ஃப்ரீன்னு தான் கேள்விப்பட்டிருக்கோம். இதுல Plot ஒன்று வாங்கினா ரெண்டு ஃப்ரீ.
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு, புதுசா இருக்கு, புதுசா.
இது வந்து கணவன் மனைவி காம்போன்னு வச்சுக்கோங்க.
ஆ ஆ கணவன் மனைவி காம்போ.
அதாவது இங்க பாக்குறீங்க இல்லையா, இங்க ஒரு Plot வாங்குனீங்கன்னா 2 Plot அப்சல்யூட்லி ஃப்ரீ.
எங்க சார் ஃப்ரீ?
அது 2 மாவட்டங்கள்ல இருக்கும். ஸோ அது கஸ்டமர் கிட்ட அவங்க என்கொயரி பண்ணும்போது சொல்லிக்கிறது சர்ப்ரைஸ்.
ஆ ஆ ஆ சர்ப்ரைஸ். ஆ ஆ அது உங்களுக்கு தெரிஞ்சுங்கன்னா நீங்கள் கால் பண்ணி கேட்டீங்கன்னா அவங்க சொல்லிடுவாங்க. இந்த லே அவுட்ல என்னென்ன ஸ்பெஷாலிட்டி இருக்கு சார்?
சரி, இது நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, ஃபுல்லாக compounded arch, street lights, EB poles, வீடு இம்மிடியட்டாக கட்டிக்கலாம், இம்மிடியட்டாக கட்டிக்கலாம்.
ம் ம் உடனே கட்டிக்கலாம். ஆ ஆ ஆ ah Ah
DTCP and RERA approved. So நிறைய பேருக்கு டிடிசிபி ரெரா அப்படின்னாலே தெரியாது, மிடில் கிளாஸ்க்கு எஸ்பெஷலி. டிடிசிபினா district of town and country planning. அதாவது ஒவ்வொரு டிடிசிபின்றது ஆல் ஓவர் இந்தியா எல்லா ஊர்லேயுமே இருக்கும்.
ம்
இப்போ சிட்டிஸில் சென்னையில் எடுத்துக்கிட்டிங்கன்னா சிஎம்டிஏ அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அது சென்னை முனிசிபாலிட்டி டெவலப்மெண்ட் அத்தாரிட்டியில் வந்து சேர்ந்துடும். பெங்களூர்ல பார்த்தீங்கன்னா பிஎம்ஆர்டின்னு சொல்லுவாங்க. ஆனால் சென்னையை தாண்டி செங்கல்பட்டுக்கு வந்தீங்கன்னா டிடிசிபின்னுவாங்க.
ம் ஓ ஓ ஆ
திருவள்ளூர் மாவட்டம் போனீங்கன்னா டிடிசிபின்னுவாங்க.
ம்
சிட்டிக்குள்ளே இருக்கிற ப்ராப்பர்ட்டி அந்த பர்டிகுலரான சிட்டின்றது மெட்ரோபாலிட்டன் சிட்டி, அதுக்கு அவங்களோட டேக்லைன் வச்சிருவாங்க.
ம்
பட் டிடிசிபின்றது நீங்கள் பூனேக்கு போனீங்கன்னா டிடிசிபி இருக்கும், பூனே கொஞ்சம் அவுட்டரா போகும்போது டிடிசிபி இருக்கும், மண்டியா போறீங்க டிடிசிபி இருக்கும், திருச்சிக்கு போறீங்க டிடிசிபி இருக்கும்.
ம் ம் ம்
ஸோ இந்த மாதிரி வந்து நார்ம்ஸ்ல அப்ரூவ்ட் Plot போது தாராளமாக வாங்கிடலாம். High bypass, 300 feet road, 6 lane road, highway ஃபுல்லாக பார்த்துட்டு இருக்கீங்க. ரோட் டச்லேயே இருக்கு.
ஆமாம், எனக்கு தெரிஞ்சு ஒரு ஸ்கொயர் ஃபீட் ஒரு எப்படியும் ஒரு 1500 இருக்குமா?
ஒரு கெஸிங் 1500 ரூபாய் வெறும் லேண்டு, அதில் 2 Plot வேறு ஃப்ரீயாக தரும்.
1500 வாங்கினா ரெண்டு Plot வர ஃப்ரீ. அப்போ கணக்கு போட்டால் எங்கேயோ போதே.
அதுதான் கஸ்டமர் கால் பண்ணிட்டோம், எங்கே Plot தரேன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஆப்ஷன் வச்சிருக்கேன் நான்.
ம் ம்
ஸோ அந்த ஆப்ஷனில் அவங்க டிசைட் பண்ணிக்கிட்டோம். ஏன்னா ஒவ்வொரு மாவட்டங்கள்ல இருந்து தான் பசங்க ஒரு ஒரு இப்போ சென்னையில பிறந்திருக்கிறாங்கன்னு, இந்த திருச்சியில பிறந்திருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, சென்னையில வேலை செய்வாங்க, இன்னொருத்தர் பாண்டிச்சேரியில வேலை செய்வாங்க, ரெண்டு பசங்க.
ம் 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 ஆமா, நீங்க வந்து ஒரு குடும்பத்துக்கே இருக்க பிரச்சனையை தீர்த்து வைக்கிறீங்க இந்த மூலியமா வந்து.
ஸோ அப்போ அது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். எஸ் எஸ், ஏன்னா நான் அதை தான் பார்த்துருக்கேன்.
ஆ, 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 ஆ.
ஸோ கணவன் மனைவின்னு வாங்கும் போது அதை ரெஜிஸ்டர் பண்ணும்போது யார் பேர்ல ரெஜிஸ்டர் பண்ணணுன்ற ஒரு பிரச்சனை இருக்கு. அதை நான் எல்லாருக்குமே போய் சேர்க்கணுன்ற
கண்டிப்பா கண்டிப்பா. ஆளுக்கு ஒண்ணு தர, ஆளு ஆளு பேருக்கு ரெஜிஸ்டர் பண்ணிக்கப்பா அப்படின்னு.
ரெஜிஸ்டர் பண்ணிக்கோ. இதை வாங்கினாங்கன்னா ரெண்டு Plot வந்து வைஃப் பேர்ல ரெஜிஸ்டர் பண்ணிட்டோம், அப்போ பிரச்சனை சால்வ் இல்லையா?
அவ்வளவுதான்.
நான் சொல்றது கரெக்ட் தானே?
ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா.
அப்ப மிடில் கிளாஸ்க்கு அது சால்வ் ஆகல.
இந்த விஷயம் வந்து நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய பேர் லேண்ட் வாங்க போறோம், பொண்டாட்டி பேர் எழுதுறதா அம்மா பேர் எழுதுறதா கன்ஃபியூசன் இருக்கும். நீங்க வாங்க, ஆளுக்கு ஒரு பேர்ல எழுதிட்டு போங்க அப்படின்ற மாதிரி.
ஸோ ரேட் வந்து 1400 rupees per square ஃபீட்லேருந்து start ஆகுது.
ம்
ஸோ இங்கே வாங்கும்போது ரெண்டு plot absolutely free, DTCP compound, 6 lane road.
ம் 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 இதுக்கு மேல என்ன வேணும்?
Pondicherry வந்து மேப்ல வேணா காமிச்சிடலாமா ஸ்கெட்ச் போட்டு?
காமிச்சிடலாம். இங்க பாருங்க, ஆதாரத்தோட உங்களுக்கு காமிச்சிடறேன் பாருங்க. ஃபுல்லா அப்படியே வந்து லைவ் லொகேஷன் தான் காமிச்சிருக்கேன். வெறும் 20 நிமிஷத்துல வந்து பாத்தீங்கன்னா பாண்டிச்சேரியில இருக்க ஜிப்மர் ஹாஸ்பிட்டலுக்கு வந்து நீங்க போயிடலாம்.
ஆனால் பாண்டிச்சேரியில் சொத்து வாங்குறது இன்னைக்கு ரொம்ப டஃப்பாக இருக்கும். ஏன்னா பிபிஏ அப்ரூவ்டுன்னு அங்கே வந்து கிடைக்கிறது கஷ்டம்.
ம் தனி. ஆ ஆ
ஏன் அப்படின்னா பாண்டிச்சேரியில் எல்லாருக்கும் ஆசை தான், எனக்கும் பாண்டிச்சேரியில் சொத்து வாங்கணும்னு.
ம்
பிபிஏ அப்ரூவ்டு பிளாட்ன்றது கிடைக்க மாட்டேங்குது.
ம் ம் ம்
என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது சின்ன ஊர், பாண்டிச்சேரின்றது சின்ன ஊர்.
சின்ன ஊர். ம்
இங்கே ரொம்ப கமர்ஷியலாக பிபி அப்ரூவல் எல்லாருக்கும் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா நாளைக்கு பாண்டிச்சேரி டூரிசம் ஸ்பாட்டாக இருக்காது.
ம் ம் ஓகே, அதனால செலக்டிவாக தான் கொடுப்பாங்க.
அதில் ஒரு ஒரு பாண்டிச்சேரின்றது ஒரு 10 கிலோமீட்டர்ல முடிஞ்சு போகுது.
ம் ம்
அங்கே எல்லாமே கமர்ஷியல் அப்ரூவல் எல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அந்த கவர்மெண்ட்ல அந்த டூரிஸ்ட் ஸ்பாட்டோட அடையாளம் மாறிடும்ன்றதுக்காக அது அப்ரூவல் ரியல் எஸ்டேட் வந்து பெருசாக பூமிங்கில் இருக்க மாட்டேங்குது.
மாறிடும். ம் ம் வாங்க, அப்படியே ஹைவே பார்த்துருவோம்.
நீங்க வேணா வாங்க, அப்படியே ஹைவேல இருந்தே ஒரு ஒரு இது பார்த்துடலாம். நம்ம ஹைவேல எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்க.
ம்
நான் வந்து எனக்கு ஒரு வெறி ஆக்சுவலா,
ம்
எப்படா இது ஒரு சொத்து வாங்குறது இவ்வளோ காம்ப்ளிகேட்டா ஒரு விஷயம் பண்ணி வச்சிருக்காங்களே, நம்ம ரொம்ப எளிமையா போய் சேர்க்கணுன்றதுக்காக 40 இயர்ஸ் டாக்குமெண்ட் கையில வைப்பேன்.
ம் சார், இப்போ நீங்க வந்து இந்த ஒரு பெரிய பிராண்ட், ஒரு பெரிய இதை வந்து உடைச்சிருக்கீங்க. ஸோ சொத்து ஒரு கனவு வில்லா இத்தனை லட்சம் கொடுத்தா தான் வாங்க முடியுன்றத தாண்டி சராசரியா நீங்க சேர்த்து வைக்கிற ஒரு சின்ன காசுலேயே ஒரு இடம் கொடுக்கலாம் அப்படின்னும் போது உங்களுக்கு நிறைய வந்து பிரச்சனைகள் வந்திருக்கும்ல சார்?
ஆமா, எந்த தொழில தான் பிரச்சனை இல்லை. இப்போ நான் புதுசா ஒரு ரெவல்யூஷன், இது ரியல் எஸ்டேட் ஹிஸ்டரியிலே யாரும் பண்ணதில்லை.
அதுதான், இது என்னடா நம்ம இவ்வளவு கஷ்டப்பட்டு பண்ணிட்டு இருக்கோம், இந்த ஆள் என்னடா ஈஸியா வந்து ஒண்ணு வாங்கினா ரெண்டு ஃப்ரீ காம்போ ஆஃபர்லாம் கொடுக்குறாரு, இவர் ஏதாவது ஒண்ணு பண்ணுமே அந்த மாதிரி ஏதாவது.
ப்ராப்பர்ட்டி காம்போன்றது அதெல்லாம் வந்துகிட்டே தான் இருக்கும்.
ஆ ஆ
நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வரும். என்ன வந்து சில அமைப்பு சேர்ந்து வந்து லேண்ட்ஸ் உங்களுக்கு கொடுக்கக்கூடாதுன்ற மாதிரி எல்லாம் பண்ணுவாங்க.
ஆ ஆ
அதெல்லாம் உலகம் ரொம்ப பெருசு. என்னை 10 பேர் அவாய்ட் பண்ணானா 100 பேர் எனக்கு சப்போர்ட் பண்ண இருக்கான்.
ஆ ஆ
அதெல்லாம் கண்டுக்கூடாது. சி, நம்ம பிரச்சனை பிரச்சனை, அந்த பிரச்சனை நம்மள எவன் கார்னர் பண்ண பாக்குறான்னு அவனை பார்க்க போனோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம அதுதான் மைண்ட்ல வந்துகிட்டே இருக்கும்.
ம் ம் ம்
நான் சின்ன வயசுல எனக்கு நான் வண்டி ஓட்டின்னு போவேன், ஹெல்மெட் மறந்துட்டு இருப்பேன்.
ம்
போகும்போது ஐயோ இன்னைக்கு மாத்திரம் போலீஸ்காரன் பிடிக்கவே கூடாதுடா, இன்னைக்கு பிடிக்கவே கூடாதுடா, நம்ம தான் பிடிப்பான்.
ஆ ஆ
ஸோ அதே மாதிரி தான் பிசினஸ்ல எனக்கு அவன் பிரச்சனை கொடுக்குறவன அது மேல ஐயோ இவன் என்ன பிளாக் பண்றானா, இந்த லேண்ட் எனக்கு கொடுக்காம மாதிரி பண்றாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்பேன்.
ம் ஆ
நான் அதெல்லாம் அதை கண்டுக்கவே மாட்டேன்.
ஆ
கொடுக்காதவன் 10 பேர் இருந்தா கொடுக்குறவன் 100 பேர் இருக்கான்.
சரி.
போ, இது சைட்டா?
ஆ ஆமா, பாருங்க, சைட்ல இருந்து அப்படியே ஹைவே.
இந்த பாருங்க, இப்படியே லைனு ரோடு கால்குலேட் பண்ணிக்கோங்க. 1 lane, 2 lane, 3 lane, 4 lane.
ம் ம்
அந்த பக்கம் அதே மாதிரி 4 லேன்.
4 லைனு.
அப்ப 8 லேன் இருக்கா?
ஆ
எவ்வளவு பெரிய ஹைவே. இப்படியே சும்மா 20 நிமிஷம் விரிச்சிங்கன்னா சல்லுன்னு பாண்டிச்சேரி போயிடலாம்.
பாண்டிச்சேரி.
அப்படியே இந்த பக்கம் 20 நிமிஷம் விரிச்சிங்கன்னா சிப்காட் இண்டஸ்ட்ரியல் ஏரியா. இன்னைக்கு திண்டிவனம் பெரிய ஹப்பா மாறிக்கிட்டு இருக்கு.
ஆ ஆ
2000 ரூபாய் 2500 ரூபாய் பர் ஸ்கொயர் ஃபீட் சிப்காட் பக்கத்துல.
ம் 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 ஆமா, வில்லா.
ஸோ ரெசிடென்ஷியல் இந்த பாருங்க, வில்லாஸ் தெரியுதா? ஃபுல்லு வீடுங்க தான்.
ஆ
அதே நம்ம சைட்டுக்கு பின்னாடி அப்படியே வீடு வில்லா.
ஆ
இது பின்னாடி இதை பாருங்க, இது ஒரு ஃபேக்டரி இருக்கு, இண்டஸ்ட்ரீஸ்.
ஆ
அதுக்கு அப்படியே பின்னாடி வந்து ஒரு 2000 வீடுகள் இருக்கு.
ஆ ஆ
ஸோ அப்போ இந்த மாதிரி ஏரியால
ஆனா எனக்கு இப்ப தெரியுது சார், ஏன் உங்களுக்கு வந்து இவ்வளவு எதிர்ப்பு வருது. நானே வெளியே வந்து எதிர்ப்பு போல் இருக்கு, இந்த ஆள்லாம் உங்களை கம்மியா கொடுத்துட்டு இருக்காரு அப்படின்ட்டு. யாரா இருந்தாலும் தோணுதானுங்க செய்யும். இன்னொரு முக்கியமான விஷயம் கேட்கணும்னு நினைச்சேன், மறந்துட்டேன். இந்த சைட்டு பிசினஸ் இது எல்லாமே ஓகே, ஒரு நல்ல மனுஷனா வந்து நீங்க நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க. நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா கஷ்டப்படுறவங்களுக்கு பிளாட்டே ஃப்ரீயா கொடுத்துட்டு இருக்கீங்க. நான் நிறைய கேள்விப்பட்டேன். நிறைய கண் பார்வை இல்லாதவங்களுக்கு நம்மளாம் வந்து கேன்சர் பேஷண்ட்ஸ்லாம் வந்து ஃப்ரீ பிளாட் கொடுக்குறீங்க.
கேன்சர் பேஷண்ட்ஸு,
இது எப்படி சார்? இது யாருமே பண்ணதே இல்லை.
அதுதான் சொல்றேனே, நான் பட்ட வேதனை அப்படி. இப்போ நீங்க அங்க ஹட்டு பாக்குறீங்களா, அந்த ஹட்டு தான் எங்க வீடா இருந்துச்சு. இப்போ இந்த கூரை சைட்ல நாங்க உட்காரத்துக்காக ஒரு டென்ட் போட்டிருக்கோம்ல, அதுதான் எங்க வீடா இருந்துச்சு.
ம் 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 அங்க இருந்தா வந்திருக்கீங்க.
அப்ப நான் அங்கத்துல இருந்து வரும்போது எனக்கு அந்த வழி தெரியும்ல.
இருந்தாலும் வந்து இப்ப இல்லாதவங்களுக்கு இருக்கிறவங்க வந்து ஏதாச்சும் சின்ன ஹெல்ப்பா பணமோ ஏதாவது ஒண்ணு கொடுப்பாங்க. ஆனா ஒரு பிளாட்டே வந்து அத்தனை லட்சம் மதிப்புள்ள ஒரு பிளாட்டை வந்து கொடுக்கறதுன்றது பெரிய மனசு வேணும். இன்னொரு விஷயம் கேள்விப்பட்டேன், நீங்க சினிமால வந்து கால் பதிச்சிருக்கீங்க, ஹீரோவா வந்து ஒரு படம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேள்விப்பட்டேன்.
ஆமா,
இதை பத்தி பேசியே ஆகணுங்க.
ஒண்ணு இல்ல, இந்த கதை தான் நான் பேசுனேன். 3 மணி நேரமா வரப்போகுது, 2.5 மணி நேரமா சொந்த கதை
பேசுனதெல்லாம் படமா வரப்போகுதுங்க.
அப்படியே வரப்போகுது. ஒரு 1 மினிட்ல ஒரு லைன் சொல்லிட்டா அது எங்க படத்தோட டைரக்டர் திட்டுவாருன்னு நினைக்கிறேன்.
சொல்லுங்க.
ஆனாலுமே உங்களுக்கு அது நிறைய இதுல ஏற்கனவே பேசிட்டோம்.
எக்ஸ்க்ளூசிவா.
எக்ஸ்க்ளூசிவா ஒரு சாதாரண டைலருக்கு புள்ளியா பிறந்து எல்லாருக்குமே இருக்கிற கனவோட தான் இன்ஜினியரிங் படிக்கணும்னு ஆசையோட இன்ஜினியரிங் படிச்சு முடிச்சுட்டு வேலை எதுவும் கிடைக்காம சரி அமையாம அங்கத்துலேருந்து அப்படியே பிஸ்னஸ் பண்ணலான்னு தொடங்கி 2013 பெரிய அடி வாங்கி சோத்துக்கு கஷ்டப்பட்டு அங்கத்துலேருந்து லவ் பண்ண அத்தை பொண்ணையை கல்யாணம் பண்ணிக்கலாம்.
ம்
7 வருஷம் லவ் பண்ணி 2016 கல்யாணம் பண்றாரு. 8 வருஷம் லவ் பண்ணி அதுக்கப்புறமா கல்யாணம் ஆகி 2017 அவனுக்குன்னு ஒரு பொட்டை புள்ள பிறக்குது. 2018 பிரச்சனை எல்லாம் முடிச்சுட்டு நல்ல லெவல்ல போறான். 2019 உலகமே ஸ்தம்பிச்சு போற மாதிரி கொரோனா 2020 வந்து பிஸ்னஸ்ல திரும்ப 4.5 கோடி ரூபாய் கடன். அவன் ஒய்ஃப் லவ் பண்ண பொண்ணு கேன்சர்னு தெரிய வந்ததுமே அங்க ஒரு பெரிய வேதனை ஆகி அங்கத்துல இருந்து அப்பா அம்மாவுக்கு உடம்பு முடியாம அப்பாவுக்கு முதுகு தண்டில் ஆப்ரேஷனு, அம்மாவுக்கு ஹார்ட் அட்டாக்கு, பொண்ணுக்கு மேஜர் ஆக்சிடென்ட் ஆகி 15 தையல், பிஸ்னஸ்ல 4.5 கோடி ரூபாய் கடன், அவனுக்கு பொம்பளை பொறுக்கின்னு ஒரு பேரு, 17 FIR. அங்கத்துல இருந்து அவன் மீண்டு எப்படி ஒரு தலைவனா மாறி இந்தியன் அவார்ட்ஸ்ல இன்ஸ்பைரிங் பிஸ்னஸ் மேன்ற அவார்டு, டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் எமர்ஜிங் டெவலப்பர் ஆஃப் the இயர்ன்ற ஒரு அவார்டு, லைஃப் யங்கஸ்ட் ஆண்டர்பிரினர்ன்ற ஒரு அவார்டு, பிஸ்னஸ் ஐகான் அவார்ட்ஸ்ல பல விருதுகள் வாங்கி வரும்போது ஒரு மனுஷனுக்கு எப்படி இருக்கும்?
ம் சூப்பர். நான் என்ன நினைக்கிறேன்னா, இதுக்கப்புறம் நான் சினிமா ட்ரை பண்ண நிறுத்திக்கலான் இருக்கேன். ஏன்னா வந்து இவ்வளவு பேர் டைலாக் வந்து அசால்ட்டா வந்து பேசுறீங்க.
அது டைலாக் எல்லாம் இல்ல, இது என்னோட வழி.
வாழ்த்துக்கள். அதாவது உங்களோட லைஃப்ல நடந்தது அதான் இருந்தாலும் மூச்சு விடாம வந்து பேசுறதுன்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லையா?
இது
இது வந்து நான் ஒரு இடத்துல பாத்திருக்கேன், அதுக்கப்புறம் நான் இங்கே தான் பாக்குறேன். இந்த படம் வந்து பேர் பார்த்தீங்கன்னா லீடர் அப்படின்ற படம் வந்து இப்போ வந்து எடுக்க ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. கூடிய சீக்கிரம் வந்து ஸ்கிரீன்ல வந்து வரப்போகுது. நானும் அதை நடிக்கிறதுக்கு ஒரு சில வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
இருக்கு இருக்கு இருக்கு.
என்னோட நண்பனா நடிக்கிறேன்.
நடிக்கிறேன். சரி, okay okay sir, thank you sir. நான் வந்து நிறைய ப்ரொமோஷன்ஸ் நிறைய எல்லாம் பண்ணியிருக்கோம். இது வந்து எனக்கு ப்ரொமோஷனாக வந்து நான் பண்ணல. ஸோ ஒரு விஷயம் கேள்விப்பட்டோன்னே உங்களுக்காக வந்து நான் பண்ணணும்னு வந்தேன். பட் ஆனால் நீங்கள் சொன்னதுக்கு அப்புறம் வந்து நீங்கள் வந்து எவ்வளோ பேருக்கு வந்து ஃப்ரீயாக வந்து லேண்ட் கொடுக்குறீங்க, நிறைய பேருக்கு வந்து லைஃப் கொடுக்குறீங்க, அதில் ஒரு பங்கீட நானும் இருக்கட்டுமே அப்படின்ட்டு தான்.
ஐயோ, நீங்கெல்லாம் அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. அது ஒன்றும் பெருசா பெருமை இல்லை, எனக்கு ஒன்றும் பெருசா தெரிய மாட்டேங்குது. நீங்க தான் அது பெருசா மற்றவங்கெல்லாம் ஐயா ரொம்ப நன்றி ஐயான்றாங்க. இல்லை, எனக்கும் ஒருத்தர் கொடுத்துருக்காங்க, நன்றி உணர்வு மனசுல வச்சுக்கலாம்.
ம் ம்
நான் என்ன பண்றேன்னா அது நீங்க 4 பேருக்கு பண்ணுங்க, அவ்வளவுதான்.
Super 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 sir, thank you. So okay, video ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி இந்த வீடியோ வந்து உங்களுக்கு லைஃப்பில் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தான் நான் கொடுத்துருக்கேன். கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் நம்பர் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷன் வந்து கான்டாக்ட் கொடுக்குறேன். நீங்கள் டெர்னோ ஹோம்ஸ் வந்து நீங்கள் தாராளமாக கான்டாக்ட் பண்ணலாம். ஒரு Plot வாங்கினா 2 Plot ஃப்ரீ. அந்த 2 Plot எங்கே நீங்கள் தெரிஞ்சீங்கன்னா நீங்கள் கால் பண்ணி கேட்டிங்கன்னா போதும், அவங்க டீட்டெயிலாக சொல்லிடுவாங்க. சார் வேறு ஏதாவது சொல்லணுமா?
அவ்வளவுதான்.
அவ்வளோதான், பாய் சொல்லிடுங்க.
ரொம்ப நன்றி.